Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel S G S Shopping. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நேற்று மார்னிங் போட்ட லைவ் கலெக்ஷன் தான். லைவ்லேயே வந்து நிறைய பேர் ஓப்பன் பிக்சர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதே வந்து ஒரு லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணியாச்சு. எது வேணுமோ அதை ப்ர ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி என்கொயரி பண்ணிவிட்டு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து த்ரீ லேயர் மாட்டல் தான். Three hundred rupees plus shipping charges. Quality பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கையிலையும் எடுத்து காமிச்சாச்சு, கிளியராக காமிச்சாச்சுங்க. எது வேணுமோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி இது எல்லாமே கஸ்டமர் ஆர்டர், ஸோ டிஸ்பேச் ஆகியிருக்கும். ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்தால் மட்டும்தாங்க சேம் டேயில் நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா three thirty five plus shipping charges. Six piece bangles already நான் ஷார்ட்ஸ் வீடியோலையும் போட்டிருப்பேன். ஸோ வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Two four two six two eight சைஸில் வந்து அவைலபிள் இருக்குங்க. Starting size two four, last size வந்து பார்த்தீங்கன்னா டூ எயிட். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட கஸ்டமர்ஸோட most favourite hip chain two seventy five plus shipping சார்ஜஸ்ங்க. நேற்று லைவில் வந்து ப்ரைஸ் எனக்கு தெரியல, த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் சம்திங் ஏதோ வரும்னு சொல்லியிருந்தேன். கரெக்டான ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் டூ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு இதுவும் வந்து எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்கன்ட்டு. Two seventy five plus shipping charges. பேக்கில் வந்து இந்த அளவுக்கு லென்த்தாகவே உங்களுக்கு செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். Two seventy five plus shipping சார்ஜஸ்க்கு குவாலிட்டியும் சரி ஃபினிஷிங்கும் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு லாங் ஹாரம். இந்த லாங் ஹாரமும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஓப்பன் பண்ணி கேட்குறதுக்கு, ஓப்பன் பண்ணி காமிங்க அப்படின்ட்டு. ஸோ ப்ரைஸும் கேட்டிருந்தாங்க. Six thirty five plus shipping சார்ஜஸ்ங்க. ஜிமிக்கியோடு சேர்ந்து வந்துடுது இயரிங்ஸு. ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது, ரொம்பவே அழகாகவும் இருக்குது. Six thirty five plus shipping charges. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ஓ.
ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்தால் மட்டும்தான் three to five same day இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேட்சு.
ஓ. எத்தே.
அப்படி இல்லாட்டி dispatch time three to five working days. நார்மலாக delivery time seven to ten working days. Urgent order அப்படின்னா முன் புக்கிங் பண்ணும்போதே சொல்லிடுங்க. அதே மாதிரி பே பண்ண முன்னாடி என் என்கிட்ட பேமெண்ட் நம்பர் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பண்ணுங்கள்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டு.
அட்ரஸ் அனுப்பும் போதும் உங்கள் பின்கோட், ஃபோன் நம்பர் கரெக்டாக எல்லாம் சேர்த்து கிளியராக அமுச்சு வைங்க. பின்கோடும் கரெக்டாக இருக்கணும், ஃபோன் நம்பரும் கரெக்டாக இருக்கணுங்க. மெயினாக வந்து பின்கோட், ஃபோன் நம்பர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மறக்காமல் அதையும் சேர்த்து பண்ணிடுங்க. Six thirty five plus shipping சார்ஜஸ்க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு லாங் ஹாரங்க. குவாலிட்டியும் பார்த்துட்டிங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து இந்த மாதிரி ஓப்பன் டைப்பில் இருக்குது. நமக்கு ஈஸியாக வந்து ஃபோல்ட் பண்ணியும் வச்சுக்கலாம். Six thirty five plus shipping சார்ஜஸ்ங்க.
வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு ball chain four sixty five plus shipping சார்ஜஸ்க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு செயின்.
என்ன
நேற்று நான் லைவ் பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு சீரியலில் வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்ட்டு காமிச்சிருப்பேன்.
என்ன கீர்த்திஷ்
ஸோ அதில் வந்து ஸ்கொயர் டைப்பில் இருந்துச்சு பெண்டன்ட்டு.
அண்ணாவா? அண்ணா எஞ்சி வா Anna.
இதில் வந்து லக்ஷ்மி பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. Six C four sixty five plus shipping charges with இயரிங்ஸோடு வந்துடுதுங்க. கலெக்ஷன் பார்க்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. நம்பரையும் சேவ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா கலெக்ஷன் வித் ப்ரைஸோடு நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Seven to ten working days நார்மலாக டெலிவரி டைம். அதுக்குள்ளே டெலிவரி ஆகலைன்னா எனக்கு ஒரு ஒரு மெசேஜ் போடுங்க. அர்ஜென்ட் ஆர்டர்னால் நீங்கள் புக்கிங் பண்ணும்போதே வந்து சொல்லிடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது. Four sixty five plus shipping charges. இதுவுமே க நிறைய கஸ்டமருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நெக்லஸ். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து டூ ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு நெக் பீஸ். இதே வந்து நான் லைவ்லேயே நிறைய வாட்டி சொன்னேன், இந்த க இது வந்து நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு. டூ ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க வித் இயரிங் சிமிக்கியோடு வந்துடுது. குவாலிட்டி ஃபினிஷிங் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல்ஸ் ஹேங்கிங், அது கூடவே வந்து கோல்டன் பீட்ஸும் வந்து இடையிடையே கொடுத்துருக்குது. செட்டுக்கு ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. பேக்கில் வந்து செயின் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எக்ஸ்ட்ராவாக ரோப்பு போட வேண்டிய அவசியம் வராது. ஜிமிக்கிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கீழே ஜிமிக்கியில் ஹேங்கிங் வந்து இந்த மாதிரியே இந்த நெக் பீஸில் எப்படி வந்து கோல்டன் வித் ஒயிட் மிக்சடாக இருக்கோ அந்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. டூ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்தபிளான ஒரு செட்டுங்க. Two forty plus shipping charges. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்கள், ஜிமிக்கியில் கீழே ஹேங்கிங் எப்படி கொடுத்துருக்காங்கன்ட்டு. டூ ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்னால் வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு மைக்ரோ கோல்டு பிளேட்டர் ஸ்டட்டு தாங்க பார்க்க போகிறோம். Just two hundred plus shipping சார்ஜஸ்ங்க. Back screw type ஃபினிஷிங்கும் one gram gold plated மாதிரி ஃபினிஷிங் இருக்குது. ஆனால் மைக்ரோ கோல்டு பிளேட்டர் தாங்க, ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. Two hundred plus shipping charges ரொம்ப அழகாக இருக்குது மீடியம் சைஸில். நெக்ஸ்ட்டாக வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்குற ஒரு செட்டு ஏடி ஸ்டோனில் three forty plus shipping charges with ரோப்போடே வந்துடும். நம்ம போடுற எல்லா செட்டுக்குமே ரோப்போடு சேர்த்து தாங்க வருது. எல்லா செட்டுக்குமே ரோப் வந்துடும். செயின் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா பே பண்ணி எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கணும். Three forty plus shipping charges with ரோப்போட வந்துடுது. செயின் வேணும் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு செயின் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் நோ நோட் பண்ணும்போது பார்த்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. த்ரீ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு ரொம்பவே சூப்பரான ஹாரம்ங்க. இந்த ஹாரம் வந்து த்ரீ நைன்ட்டி ருபீஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டி அண்ட் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு லுக் கொடுக்கும் நமக்கு. Three ninety plus shipping charges ஹாரம் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஒழுங்கா போடுறா.
இயரிங்ஸுமே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Three ninety plus shipping charges. ஜிமிக்கிங் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் வச்சு ஹாரத்துலேயுமே மல்டி கலர் ஸ்டோன் இருக்கிறதுனால ஜிமிக்கியுமே அதுக்கு மேட்சிங்காக மல்டி கலர் ஸ்டோன் இருக்குது. த்ரீ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க. கீழே ஃபுல்லாக கோல்டன் பீட்ஸ் இருக்குங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது பாருங்கள், nine zero four double two eight four zero four nine. இதுதாங்க வாட்ஸ்அப் நம்பர். நம்மளோட ப்ரொஃபைலும் இருக்கும். வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா கலெக்ஷன் வித் ப்ரைஸோடு பார்த்துக்கலாம். ஸோ ஜிபே பண்ண முன்னாடி என்கிட்ட பேமெண்ட் நம்பர் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இது என்னோடய ஜிபே நம்பர் கிடையாது. த்ரீ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க வித் ரோப்போடு வந்துடும். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். குவாலிட்டியும் நான் கா பா காமிச்சிட்டு பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கும் இருக்குது. Three ninety plus shipping charges. நெக்ஸ்ட்டாக வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு பெண்டன் செயின்ங்க. அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு குவாலிட்டி. டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. Two fifty plus shipping charges. இயரிங்குமே அதுக்கு மேட்சிங்காக வந்திருக்கு. ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் தமிழ்நாடுனா எயிட்டி ருபீஸுங்க. அதர் ஸ்டேட்னா ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. எல்லா செட்டுக்குமே வந்து ரோப் வந்துடும். பேக் செயின் வேணும்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கணுங்க. டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க. ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க நிறைய பேர். டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. நம்ம வாங்கி ரீசேல் கூட பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு ஏடி ஸ்டோன் ஹாரம் தாங்க பார்க்க போகிறோம். Thousand four sixty five plus shipping சார்ஜஸ்ங்க. Multi colour ruby green with white stone இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி அதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ஹாரத்துக்கு பேக் செயின் வந்து அட்டாச்சாகவே வந்துடுதுங்க. இயரிங்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடி ஸ்டோனுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும். ஸ்ட்ரைட்டாக பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. Thousand four sixty five plus shipping charges. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லாட்டி நார்மல் கால் கூட நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். மார்னிங் டென்லேருந்து ஈவினிங் எயிட் தேர்ட்டி வரைக்கும் கால்ஸ் வந்து அட்டன் பண்ணுறோங்க. Thousand four sixty five plus shipping charges. குவாலிட்டியும் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஏடி ஸ்டோன் இயரிங்ஸ் பார்க்குறவங்க நிறைய பேர் இதோட ரியல் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து டூ சிக்ஸ்டி மட்டும்தாங்க. Two sixty plus shipping charges வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். Two sixty plus shipping charges மட்டும்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள்.